ஐயா சஞ்சய், ஐயா.
என்னம்மா?
கொஞ்சம் இங்க வாயா.
எம்மா நீங்க வாம்மா.
இந்த பையன் போன நோண்டினான்னா நம்ம கூப்பிட கூப்பிட சத்தமும் தராண்டா வரையும் உண்டான். இரு வாரேன். வர வர ஒரு பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுவே.
சொல்லுங்கம்மா.
உங்க அத்தை வீட்டுக்கு போகும்போது இந்த பழச்சிப்பு, அரிசி, பழம், கொஞ்சம் சாமான்லாம் கிடந்ததெல்லாம் கொடுத்து விடணும்னு இருந்தேன். சடங்குக்கு வந்த பொருள் இல்லை. உங்க அத்தை எதுவும் வாங்காம போயிட்டா. நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா ஐயா?
எம்மா இப்போ நான் அவ்வளோ தூரம் போகணுமாம்மா இதுக்காண்டி?
ஆமையா, வேற அவிய சடங்குக்கான பொருள் எதுவும் தரலன்னு நினச்சிக்கிடுவாவில்ல. இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாவ. எதுவும் கோவத்தில் இருக்காவளா என்னன்னு தெரியல.
அதான் கோவம்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாவளம்மா.
உங்க அத்தையை பற்றி உனக்கு தெரியாது, அப்படிதான் சொல்லுவா. மனசுல அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பா எதா இருந்தாலும். எனக்கு என்ன தெரியும், அவியலுக்கு வீல தெரியும், அவிய தம்பி பொண்டாட்டி தான் வியன்னு. நான் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சலன்னு நான் கூப்பிட்டுட்டேன். அவிய ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை போட்டவனா நான் என்னத்த பண்ணியது? அது என் மேல கோவத்தில் இருக்கு உங்க அத்தை.
எம்மா நானே உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன், அவிகளுக்குள்ள என்ன பிரச்சனையா?
எனக்கு என்னலாம் தெரியும், நானே அந்த இடத்துல என்ன நடக்குன்னு தெரியாம தானே முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இனிமே தான் உங்க அத்தை கிட்ட பொறுமையாக கேட்கணும். இல்லைன்னா அந்த பொம்பளை லட்சுமி கிட்ட தான் பொறுமையாக கேட்கணும். அது நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, பொறுமையாக பேசி தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன சண்டை என்ன யாதுன்னு பேசி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்.
எம்மா இதுக்கு முன்னாடிலாம் நீ அவங்கள பார்த்தது இல்லையோ?
நான் பார்த்ததில்ல. அந்த உங்க அத்தைக்கு தம்பி ஒன்று இருக்குன்னு சொல்லுவாவ. ஆனால் நானும் அவரையும் பெருசாக பார்த்ததில்ல. ஒருவேளை அவர் வயசு பையன் அந்த நேரத்தில் இருந்திருப்பாவளா இருக்கும். அப்போ எனக்கு ஞாபகம் இல்லையோ என்னமோ தெரியல. எனக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அதனால தெரியல பத்துக்க.
ம் சரி சரி.
சரி, அந்த கதெல்லாம் கிடக்கட்டும். நான் இப்போ கம்பு பையில எல்லாம் எடுத்து தாரேன், கொண்டு போயிருவியா? வண்டியில் போறியா இல்லை காரில் போறியா?
நீ அரிசி பழம் அது இதுங்க நிறையா இருக்கோ?
ஆமாம், கொஞ்சம் நிறைய சாமான் இருக்கு பத்துக்க. வண்டியில் கொண்டு போய்க்கிட முடியாது, காரில் போயிருவியாடே?
ம் சரிம்மா, எடுத்து வைங்க, கொண்டு போறேன்.
இந்த பிரச்சனைலாம் இல்லைன்னா நானும் அந்த லட்சுமி பொம்பளைக்கும் அவியலுக்கு எல்லாம் எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன். அந்த பிரச்சனையோட பிரச்சனையாக வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் சாப்பிடாம போறாவளான்னு எடுத்து கொடுத்து விட்டேன். இல்லைன்னா அங்கேயும் நாலு பழம் சிப்பு கிப்பு ஏதாவது எடுத்து வச்சிருந்திருப்பேன். ஒன்றே எடுத்து வைக்கல அவியலுக்கு.
சரி வேணா அங்க போய் முத கொடுத்துட்டு வரட்டுமா?
எங்களை
அதாம்மா நீ லட்சுமின்னு ஒருத்தவங்க சொன்னியே, அங்க போய் கொடுத்துட்டு வரேன் அவியலுக்கு.
அங்கே போய் கொடுக்க போறியா?
ஆமா, அன்னைக்கு தான் அந்த சோனி பிள்ளைய கொண்டு போய் விடுறதுக்கு அவிய ஊருக்கு போனோம்ல, அதனால எனக்கு வழி தெரியும். வேணா கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
இல்லை அவ்வளோ தூரம் போவியாக்கோ நீ? சரி, அன்னைக்கு அவிய எல்லாம் காரில் வந்தாவே எடுத்து போட்டு கொடுத்து விட்டா கொண்டு போயிருப்பாவே நினச்சேன். இப்போ நீ வண்டி எடுத்துக்கிட்டு எங்கே அவ்வளோ தூரம் போகிறது? வேண்டாம் வேண்டாம், அப்படிலாம் போக வேண்டாம்.
கார்ல எல்லாம் எடுத்து வைமா. நான் அங்க அத்தை வீட்டுக்கு நீ எதை கொடுக்க சொல்றியோ அதை கொடுத்துட்டு அங்க மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் டிராவல் தானே, போய் கொடுத்துட்டு மறுபடியும் வாரேன்.
ஐயையே, உங்கள் அத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், ஆடி விடுவா ஆடி. இங்கே பொருளை தந்துட்டு வேற எங்கே கொண்டுக்கிட்டு போறான்னு சொல்லி அங்கே கொண்டு போன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். நானே இனிமேல் அந்த லட்சுமி பொம்பளைட்ட பேசலன்னா உங்கள் அத்தைக்கு தெரியாம தான் பேசணும். இல்லாட்டினா அவ நம்மளை காண விடாண்டா.
எம்மா எதுக்குமா நீ அத்தைக்கு இவ்வளவு பயப்படுறா?
அண்ணன் பொண்டாட்டி பத்தியா ஐயா, வேற நாளை பின்ன அது மூஞ்சி ஒதுக்கிக்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட பேசலன்னா வேற நம்மளும் அண்ணன் வீட்டுக்கு போக முடியாதுல்ல. அதுக்காண்டி கொஞ்சம் அப்படி இப்படி அனுசரிச்சு போக வேண்டியிருக்கு.
இருந்தாலும் ரொம்ப ஓவர் தாம்மா இதெல்லாம். சரி இப்ப நான் என்ன பண்ணணுங்க?
சரி, நான் இப்போ என்னென்ன சாமான் எடுத்து வைக்கணுமோ எல்லாம் எடுத்து வைக்கேன். நீ கொண்டு போய் அத்தை வீட்டில் கொடுத்துட்டு வந்துரு. அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பாவ. என்ன ஏதுன்னு கேளு. நான் அப்புறம் எங்களுக்கு ஃபோன் அடிச்சு நானும் பேசி.
ஆ சரிம்மா.
எம்மா எனக்கு வீட்டுல வெறுப்படிக்குதுமா, நானும் சஞ்சய் அண்ணன் கூட அங்க போட்டுமாமா அத்தை வீட்டுக்கு.
காலை முறிச்சு போடுவேன் உன்னைய. நீ இப்போ எங்கேயும் போகக்கூடாது, நீ வீட்டில் இரு.
எம்மா வெறுப்பா இருக்கு வீட்டுல, எவ்வளவு நேரம் வீட்லயே அடைஞ்சு கிடக்குது. சஞ்சன் அவங்க இல்ல, எனக்கு அதெல்லாம் ரொம்ப போர் அடிக்குதுமா.
அதெல்லாம் ஒன்றும் போர் அடிக்காது, வா. அங்கே கிச்சனில் நிறைய வேலை கிடக்கு, வந்து செய்யி, நேரம் போகும்.
போமா, நானும் ஒன்றும் வேலை செய்ய மாட்டேன்.
இல்லை சஞ்சய், அங்கே போனேன்னா சரண்கிட்ட கொஞ்சம் கேளு, காலேஜில் என்ன சீட்டு என்னாச்சு ஏதுன்னு. அவளை கொண்டு காலேஜில் சேர்க்கணும்ல, எப்போ ஓப்பன் ஆகுது எல்லாமே கேளு.
ஆ சரிம்மா.
சரி நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கேன்.
பாரு, உங்க அம்மையால இப்போ ஒரு 500 ரூபா செலவு.
என்ன செலவு என்னால் வந்து போச்சு?
ஆமா, வீட்டுக்கு வந்து சோறு கறி ஆக்கி தின்னுருந்தேன்னா இப்போ 500 ரூபா மிச்சம் தானே. உன்னாலதான் இப்போ பிரியாணி கிரியாணி வாங்கி தின்னுட்டு இப்போ 500 ரூபா செலவு பண்ணிருக்கு.
இப்போ உங்களுக்கு இந்த 500 ரூபா தான் பெருசாக தெரியுது என்ன?
ஆமா, ஒரு அரைக்கப்படி அரிசியை அடுப்புல போட்டிருந்தா அது கொஞ்ச நேரத்துல கொதிச்சு கிடந்து வெந்து கிடக்கும். அது வடிச்சு தின்னுட்டு போயிருந்திருக்கலாம். தேவையில்லாம செலவு தானே.
அப்புறம் குழம்பு யார் வைப்பா? அதுக்கு நேரம் என்ன ஆகும்? நானும் இப்போ தானே உங்கள் கூட சேர்ந்து அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். வேற எனக்கு மட்டும் அங்கே அடுப்பங்கரையில் போய் நின்று வேலை நின்று தலையெழுத்தா? என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷியாவே தெரியாது என்ன? 500 ரூபா தான் இப்போ உங்களுக்கு பெருசாக தெரியுது. ஒரு நாள் குடும்பத்துக்கு ஒரு 500 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி தரதுக்கு உங்களுக்கு அவ்வளோ வலிக்குது. சம்பாதிச்ச அப்புறம் யாருக்கு கொட்டை பொரியர் நீரு?
சரி சரி விடு, ஆனதாச்சு. இதுக்கு மேல அது சொல்லி என்ன பிரயோஜனம்? வந்ததும் செஞ்சிருந்தா செஞ்சிருந்திருக்கலாம். இனிமே சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. வாங்கியாச்சு, தின்னாச்சு, அவ்வளவுதான் போச்சு.
அவன் என்ன பேச்சு பேசுறேன்னு எனக்கு புரியாண்டங்கு. எனக்கு சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடாம பட பட படன்னு வந்து போச்சு. அதனால தான் சரி வாங்கிட்டு போயிருவோன்னு சொன்னேன். அப்போ சரி சரின்னு மண்டை ஆட்டிக்கிட்டு இப்போ எல்லாம் தின்னு முடிச்ச அப்புறம் இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியாரு. அவனை அங்கே வச்சே ஒன்றும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்க வேண்டியது தானே.
ஆமா, அப்படி சொல்லி வாங்கி தரான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாதான் வேற நீ வீட்டுல இருக்க விடாண்டிய. அதனாலதான் வேற சரின்னு வாங்கிட்டு வந்திருந்து.
இல்லை பாத்தியா உங்க அப்பா என்ன சொல்லியாருன்னு பாத்தியா?
எப்பா விடுங்கப்பா. சரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அதுக்குள்ள உங்க அம்மா சீரியஸா எடுத்துக்கிட்டு கத்திட்டு அடக்கா. எம்மா அப்ப விளையாட்டுக்கு தான் போய் சொன்னாரா?
ஆமா, உங்க அப்பன் சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாம் விளாட்டுக்கு விளாட்டுக்கும் பாரு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா, உனக்கு நீ பண்றதெல்லாம் சரி, மத்தவங்க என்ன பண்ணாலும் தப்பு அதானே.
இப்போ நான் என்ன தப்பு பண்ணனேன்னு சொல்றியே? நீ பண்றதெல்லாம் சரி, நான் பண்றதெல்லாம் தப்புங்கியே, புரியல.
வர வர இந்த வீட்டுல பேச முடியல, நமக்கு பேச்சுரிமையே இல்லாம போச்சு போல இருக்கு. எதுவும் சொல்ல முடிய மாட்டேங்குது.
ஆமா, உங்களை பேச விடாம வாயை நான் அடைச்சு தானே வச்சிருக்கேன்.
ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கம்மா.
இல்ல நீங்க அவர் பேசியது கேட்டுக்கிட்டு தானே இருந்தா. கடையில வாங்கிட்டு வந்து இங்க திங்கும்போது வரைக்கும் ஒன்றும் சொல்லல அந்த மனுஷன். திங்க தானே செஞ்சாரு. தின்னுட்டு இப்போ 500 ரூபா நட்டம் 500 ரூபா நட்டோம்னா அப்போ அவ்வளோத்தையும் வாந்தி எடுத்து அவர்கிட்ட கொடுக்கணுமா இப்போ நான்?
சரி அம்மா, தெரியாம சொல்லிட்டேம்மா, மன்னிச்சுக்க.
என்னத்தை பண்ணிக்காவே? இப்போ உங்க தங்கச்சி மோளுக்கு 5 பவுன்ல நகை எடுத்து செஞ்சியாரு, சீரு சிறப்பை எல்லாம் சிறப்பாக செஞ்சியாரு. அதெல்லாம் நான் எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லையே செஞ்சேன். ஒரு 500 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி தந்ததுக்கு இந்த நாள் நிக்கியாரு. 500 ரூபா நட்டோம் 500 ரூபா நட்டோம் 500 ரூபா நட்டோம். நான் அங்கே அடுப்பங்கரையிலே கிடந்து சாப்பிடணும். இவருக்கு அங்கே 500 ரூபாய்க்கு நான் இப்போ சாப்பாடு வாங்கிட்டுன்றது இவருக்கு குத்தமா இருக்கு. பிள்ளைக்கு இனிமேல் சாயங்காலத்துக்கு யூனிஃபார்ம் எடுக்க போனோம் நானும் இருந்துகிட்டு இருந்தேன். இனிமேல் பிள்ளைக்கு யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு நானே என்னமோ செஞ்சு பார்த்து நானே எடுத்துக்கிட்டேன். நீர் ஒன்றும் செய்யாண்டா, வேற அதுவும் நட்டோம் நட்டோன்னு பாடிக்கிட்டு இருப்பியாரு. எனக்கும் என் பிள்ளைகளுக்கோ செய்யணும்னா உங்களுக்கு எல்லாம் நட்டமாக தான் தெரியும். உங்களுக்கு தங்கச்சி பிள்ளைக்கும் தங்கச்சிக்கும் செய்யணும்னா எல்லாம் உயர்த்தியாக தான் தெரியும்.
என்ன ரமணி இப்படி பேசுறா? நான் என்ன இப்ப பிள்ளைகளுக்கு ஒண்ணும் செய்யாண்டேன்னு சொன்னேன்?
ஆமா, இப்போ பிள்ளைகள் வயிற்று வச்சு கிடக்குமே தானே நான் கடையிலே வாங்கிட்டு வந்துருக்கோம். நம்ம செய்ய நேரம் தானே நான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். இப்போ அதானே நட்ட நட்ட நிக்கிட்டு இருக்கியாரு.
அதான் நான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன்ல ரமணி, விடு. நான் இப்ப கடைக்கு போறேன். சாயங்காலமா நீங்க சரணை கூட்டிட்டு வந்துருங்க கடைக்கு. அங்க பக்கத்துல யூனிஃபார்ம் எடுத்துக்கிடலாம். என்ன தச்ச யூனிஃபார்மும் இருக்கும், இல்ல எடுத்து தைக்கணும்னாலும் சீக்கிரம் தைக்க கொடுத்துடலாம். ஸ்கூலுக்கு போகும்போது யூனிஃபார்ம் மட்டும் தான் போகணும்னு சொன்னாவ. அப்புறம் அவளுக்கு நோட்டு புக்கு பேனா பென்சில் நிலம் வேணும்னா இன்னைக்கு வாங்கிடுவோம்.
ஏன்டா ஐயா, நானே பார்த்துக்கிட்டே என் பிள்ளைகள் வேலை என் நகையை வித்தோ அடமானம் வச்சு நான் என் பிள்ளைக்கு செஞ்சுக்கிடுவேன்.
ரொம்ப மினுக்காத ரமணி, சும்மா சின்னதா ஒரு விஷயம் சொன்னாலும் அதையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருப்பா, சண்டை எப்படி வலிக்கலான்னு.
ஆமாம், நான் தான் இப்போ உங்ககிட்ட சண்டை வலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எத்தே எத்தே.
அம்மா சஞ்சய் அண்ணன் சத்த மாதிரி இருக்கு.
சஞ்சயா? ஆ ஐயா வா.
ஏ வாண்டு, என்ன டைனிங் டேபிள்ல ஏறி உட்கார்ந்துருக்க? ஸ்கூல்ல ஒன்னும் சேர்த்துட்டாங்களா இல்ல துரத்தி விட்டுட்டாங்களா?
வாங்க, அதெல்லாம் நீ ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டாங்க.
வர்றா, சேர்த்துக்கிட்டாங்களா அந்த வானரத்தை? வாயா உள்ள வா. ஆ இருக்கட்டும் மாமா. அம்மா கொஞ்சம் பழம் அப்புறம் அரிசி சடங்குக்கு வந்த கொஞ்சம் பொருள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தந்து விட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்ப தந்து விட்டாங்க.
ஆமாம், உங்க அம்மா சொன்னா வேற இப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டிய நேரம் இருக்குன்ட்டு நான் தான் வேண்டான்ட்டு வந்துட்டேன். அதை நீ இப்போ கொண்டுக்கிட்டு பின்னாடியே வந்தா?
ஆமா, அம்மா தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. வேற பழம்லாம் ரொம்ப நாள் இருந்தா வேற ஒண்ணு கப்பமாயிரும். ஃபர்ஸ்டே நல்லா இருக்கும்போது கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, அப்பதான் அவியெல்லாம் அக்கம் பக்கம் கொடுப்பாவன்னு சொல்லி தந்தாவ. எல்லாம் எங்களை எல்லாம் கார்ல இருக்கு மாப்பிள, வா எடுக்கணும், அதுக்கு தான் வந்தேன். தெரியும், இனியும் வேலை வாங்காம நீ இருக்க மாட்டியே.
பலகாரம்லாம் நிறைய இருந்திருக்கு மாடே.
ஆ ஆமாத்த, எல்லாம் இருக்கு, அம்மா கொடுத்து விட்டாங்க.
ஆ சரி சரி, சாப்பிட்டியாடே?
ஆ சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சாப்பாடு கேட்டாலுங்க இல்ல, நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா நாங்க கடையில வாங்கி தான் சாப்பிட்டோம் பிரியாணி. அதுக்கு தான் சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
சண்டையா?
ஏலா சும்மா இருல.
சண்டைக்கும் உங்களுக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு. அத முடியா, நீ உட்காரு, மாமா கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வாரேன். ஆ சரி மாமா. மணி வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி, சாயங்காலம் வந்துருங்க, என்ன சாமான் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிடுவோம்.
ஆ வாரம் வாரம்.
எங்க போய் போறிய சாயங்காலம்?
அது ஒன்றும் இல்லையா, இவளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பொருள் தான் வாங்க வேண்டியிருக்கு. அது ஒன்றும் வாங்கல பத்தியா? அதான் சாயங்காலம் வந்துருங்க போய் வாங்கிடுவோங்காரு. இந்த அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தாச்சு. யூனிஃபார்ம் தச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பி விடணும்.
சரி வாண்டு, என்ன குரூப் சேர்ந்த?
மைக்ரோபயாலஜி குரூப் சேர்ந்தேன்.
ஓ சயின்ஸ் குரூப்பா? பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கியே, மேக்ஸ் பயாலஜி எடுத்திருக்க வேண்டியதானே?
ஏம்மா மேக்ஸ் வரணும்னு பயந்து தான் நானே அதை எடுத்திருக்கேன். நீங்க வேற அதை எடுக்க சொல்லி தொல்லை பண்ணாதீங்க.
நீ பேசிட்டு இருக்கியா, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. அப்ப நான் டாக்டர், நீ நர்ஸா?
சரி போங்க.
என்ன நீ ஒரு அத்தானுக்கு மரியாதையே இல்லாம வாங்க போங்கன்னு இருக்க?
அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. போங்க, நான் போறேன்.
ஏ ஏ வாண்ட நில்லு.
போங்க தூரங்க.
போயிட்டலாம். நீ எதுக்குல தேவையில்லாம அவகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க? ஏன் அத்தை பொண்ணுகிட்ட நான் வம்பு வளர்க்காம வேற யாரெல்லாம் வம்பு வளர்ப்பா? இங்க பாரு, அத்தைக்கோ மாமனுக்கோ பொண்ணு இருந்துன்னு வையி, நமக்கு தான் முத உரிமை. அவங்க கிட்ட வம்பு வளர்க்கறது தான் நம்ம வேலையே. நீ என்னன்னா இது தெரியாம இருக்கிய. இதெல்லாம் சும்மா விளாட்டுக்கு ஒரு வெறுப்பேத்தி பாக்குது, இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிடக்கூடாது. வேற யாருக்கிட்ட இப்படி விளையாட முடியும்னு சொல்லி உரிமையா என்னை அத்தானு கூப்பிடு மாமான்னு கூப்பிடுன்னு நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட தான் விளையாட முடியும். வேற எந்த பொண்ணுகிட்டையும் போய் அத்தான் மாமான்னு கூப்பிடுன்னா செவுள்ளே சப்புன்னு அரைஞ்சிட்டு போயிடும், செருப்பை கழட்டி அடிச்சுட்டு. அதான் சும்மா ஆசைக்கு சஞ்சனாவை வெறுப்பேத்தி பார்த்தேன். அவளும் கூப்பிடவே மாட்டேங்காள் அத்தான்னு. இந்த சென்னைக்கு டூர் போயிருந்த பேரு, அந்த குயின்ஸ்லாண்ட்ல வச்சு வேணா ஒரு 2 தடவை 3 தடவையோ கூப்பிட்டா. அது ஏதோ விளையாட்டுக்கு கூப்பிட்டாலே என்னமோ தெரியல. ஓஹோ, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இப்படி விளையாட்டுக்கு சீண்டி பார்க்கணும் போல இருக்குன்னு அவங்கள வெறுப்பேத்தினா நல்லா ஜாலியா இருக்கும்னே. ஆமா சரி சரி, நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். நீ யார்கிட்ட போய் ட்ரை பண்ண போறா? நீ தான் சரண்யா கிட்ட ஒழுங்கா பேச கூட மண்டியை மூஞ்சி கொடுத்து என்னன்னா என்னம்பா அவ்வளவுதான். இப்பதான் ஏதோ கொஞ்சம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா கொஞ்சம் பேசுறிய. அவளெல்லாம் எதுவும் வெறுப்பேத்தி விடாத. அவளை நீ மாமான்னு கூப்பிடுலாம் சொல்ல தேவையில்ல. அவளே உன்னைய அத்தான் அத்தான்னு ஆல்ரெடி கூப்பிட்டுட்டு தான் இருக்கா. அதனால நீ அவளை வேற எதையும் சொல்லி அவளை அழகுல வச்சிடாத, அப்புறமா எட்டியே பார்க்க மாட்டா உன்னைய. சே சே, நான் சரண்யா கிட்ட போக மாட்டேன், வேற ஒரு ஆள்.
வேறயா? வேற யார சொல்ற நீ? அதான் சந்தியா, சோனியா எனக்கு அத்தை பொண்ணுங்க தானே, அவங்க கிட்ட நான் அடுத்து வெறுப்பேத்தி பார்ப்பேன். ஓ காட், அதுவும் அந்த வாயாடி பிள்ளை ஒண்ணு இருக்கே சோனி, அதை நல்லா வெறுப்பேத்தணும். டேய், அந்த பிள்ளை சஞ்சனா மாதிரி கிடையாது, சட்டுன்னு செருப்பு கழுத்தி அடிச்சு போனா பாத்துக்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதை எப்படி வெறுப்பேத்தணுன்ற ஐடியாவை மட்டும் சொல்லி எனக்கு. சஞ்சனாக்கு என்னைய அத்தானு கூட பிடிக்காது, அதனால அவளை நான் அப்படி கூப்பிட சொல்லி வெறுப்பேத்துவேன். அந்த பிள்ளைகளுக்கும் உன்னையவே சுத்தமா பிடிக்காது, அதனால நீ போய் பேசுனாலே அது காண்டாயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் அதுக்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசு, அதுவே சப்புன்னு அரைஞ்சிட்டு போயிரும். என்ன மாப்பிள்ள ஐடியா கொடுக்க சொன்னா இப்படி சொல்ற? வேற என்னால சொல்றது உனக்கு? இனிமே அந்த பிள்ளைகளும் உன்கிட்ட பேசுங்க, பேசவே பேசாது பேரு. உங்க அம்மா கொஞ்சம் நிலையா நின்னாவே, அது அம்மா கிட்ட என்ன நிலை நின்னாவே, அவங்க பேசின பேச்சுக்கு அந்த பிள்ளைலாம் உங்க மூஞ்சில காரி துப்பி இருக்கணும். உங்க மேலலாம் அது கொலை காண்டுல இருக்குங்க. என்ன சஞ்சய் இப்படி சொல்ற? ஆனா சந்தியா எனக்கு மெசேஜ் பண்ணாலே, நான் அவளுக்கு சாரி கேட்டு மெசேஜ் பண்ணேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கோவம் இல்லைன்னுலாம் சொன்னா. அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆனா நேர்லலாம் பார்த்தா அவ்வளோதான், கண்டிப்பா பேசாது பாரு, உன்னை அவாய்ட் பண்ணிட்டு தான் போகும். ஐயோ என்ன மாப்பிள்ள சொல்ற? நீ வேணா கால் பண்ணி பாரு, நேர்ல மீட் பண்ணோன்னு கண்டிப்பா வரமாட்டேன்னு தான் சொல்லும் பாரு. ஐயோ நேர்ல இப்பெல்லாம் மீட் பண்ண முடியாது, ஆனா காலேஜுக்கு வருவாள்ல, அப்போ பார்க்கலான்னு இருக்கேன். காலேஜ்ல கூட பாரு, உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்தே பேசாது. ஐயோ நீ சொல்றத பார்க்க எனக்கே பயமா இருக்க. அந்த ஆண்டிலாம் என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசுவாங்க தெரியுமா? எனக்கே அவங்ககிட்ட இன்னும் பேசணும்னு ஆசையா இருக்கு. சரி விடு, அது இனிமே முடிஞ்சு போன கதை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா காலேஜ் எப்போ ஓப்பன்? நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல. சரண்யாக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அங்கே காலேஜுக்கு போய் பார்த்தா தான் தெரியும், நோட்டீஸில் ஒட்டியிருப்பாங்க. அதை பார்த்து தான் நெக்ஸ்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே டிடி எடுத்து கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி இருக்கும். அதை போய் பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணணும். சரி சரண்யாக்கும் அது என்ன ஏதுன்னு நாளைக்கு காலேஜில் போய் பார்த்துட்டு சொல்லு. அவள் அதுக்கப்புறமா காலேஜுக்கு வருவா. ம் சரி.
ஐயா இந்த காஃபி.
ஆ thanks த.
வேற உங்க அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா?
வேற ஒன்றும் சொல்லி விடல இந்த காலேஜுக்கு தான் என்ன ஏதுன்னு சரண்கிட்ட கேட்டுட்டு வான்னு சொன்னான்.
அப்படியா? வேற எப்போ சரண்யாவை காலேஜுக்கு அனுப்புறேன்னு எதுவும் சொன்னாளா?
16 கழிக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அப்படியா, சரி சரி. அதுக்கப்புறமா இங்கேருந்து தானே காலேஜுக்கு போவா?
ஆமா சரண்யா அப்படிதான் போகணும்னு சொல்லியிருக்கா.
ம் சரி சரி. சரி, டிக்கி திறந்து தானே வச்சிருப்பா கார் டிக்கில். நான் போய் அப்போ நான் சாமான்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமா?
இருங்க அத்தை, வெயிட்டா இருக்கும், அரிசி மூடெல்லாம் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்க கொஞ்சம் இருங்க.
ஆ சரியா.
நீ உங்க அம்மா கிட்ட ஏதாவது கேட்டியா, என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்களும் அவங்களும் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி? இல்ல நான் இன்னும் எதுவும் கேட்கல. எங்க அம்மா அதை கேட்டாலே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க, அதனால ஒன்றும் சொல்லவும் இல்லை. எங்க அப்பாட்ட தான் மெதுவா கேட்கணும். ஆமா அந்த விஷயம் என்னன்னு கேட்டு எனக்கும் சொல்லுனே. ஆ சரி சரி. எதுக்கும் சந்தியா கிட்ட நீ பேசணும்னு வை, அவளுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமான்னு கேளு, அவர்கள் மூலமாவும் நமக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிடலாம்ல. ஆ சரி சரி. ஆமா நீ எதுக்குல ரொம்ப ஆர்வமா இருக்க? இல்ல சும்மா தான் தெரிஞ்சுக்கிடலாமேன்னு. ம் அதானே பார்த்தேன்.